என்னடா ஒரே கூட்டமா இருக்கு?
அதான் தெரியல. சரி போய் பார்க்கலாமா?
வா வா போய் பாப்போம். ஓடியா. ஏப்பா தம்பி, அங்க என்ன ஒரே கூட்டமா நிக்கிறாங்க?
பாவம் யாரோ செத்து கிடக்குறாங்க.
அப்படியா? நீ பாத்தியா?
எப்படி எனக்கு தான் கண்ணு தெரியாதே.
கண்ணு தெரியாதா? வாடா. ஐயா, பலாப்பழத்துல ஈ மச்ச மாதிரி நிக்கிறாங்களே, எப்படி உள்ள போறதா? கொஞ்சம் அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் இங்க ஒரு பழம் மரம் நிக்கிறேன், இங்கிட்டு போவோம். அண்ணா தள்ளுங்கடா. நீ இங்கிட்டு வந்து தொலைடா. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் விடுடா. அட சட்டை அழைக்கிறா, பூச்சி அழைக்குதே. ஐயோ, பார்க்கவே விட மாட்டேன்றாங்களே, என்ன பண்றது?
ஆமா, என்ன பண்ணலாம்?
அப்பா அப்பா, என்ன விட்டு போயிட்டீங்களா அப்பா? ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்களா அப்பா? போயிட்டீங்களா அப்பா? அப்பா, பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்து வளர்த்தீங்களே, அந்த மகனை விட்டு விட்டு இப்படி நடு ரோட்ல செத்து கிடக்குறீங்களா அப்பா? அப்பா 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 அப்பா, அமுக்கார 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 அப்பா பாட்டு தள்ளுற அப்பா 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 அப்பா, என்னப்பா துக்கம் தாங்க முடியலையப்பா.
அழாதப்பா அழாதப்பா.
அப்பா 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 அப்பா, இவர் எங்க அப்பா இல்ல. அப்பா சிகிச்சை கட்டிட்டு வந்தீங்க, கடிச்சு போய் கடிச்சு. ஐயோ
என்னப்பா மம்பட்டி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏன்
என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன்கிட்ட போய் சொல்லணும் இல்ல?
அதுக்கு தான் புறப்பட்டு, அதுக்குள்ள உசுர வாங்கிட்டாங்க.
இரு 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 இரு, அவசரப்படாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ஏன் என்ன?
மாரிமுத்து இதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு.
அவரை பத்தி எனக்கு தெரியாதானே அண்ணே. அவர்ட்ட எப்படி எப்படி எடுத்து சொல்லணுமா, அப்படி எப்படி பக்குவமா நான் சொல்றேனே. அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் உசுருக்கு நான் கேரண்டி. நீங்க தைரியமா போங்க. போன
அப்ப சரி.
நம்ம மம்முட்டியா? எங்கடா இவ்வளவு தூரம்? எப்படி எதுல வந்த?
சும்மா
கேட்டா சிரிக்கிறிய. எப்படிடா வந்த நீ? நடந்தா, பஸ்லயா, ரயில்லையா, எப்படிடா வந்த நீ?
வந்தே வந்தே.
எதை கேட்டாலும் வந்த வந்தாங்கிறிய, எப்படிடா வந்த? அட அறிவாளி பத்தமவனே, என்னடா இது? ஒரு கால்ல வந்து செருப்பு போட்டிருக்க, பஸ்ல வரும்போது இன்னொரு செருப்பை தொலைச்சிட்டியா?
பஸ்ல கூட்டத்துல ஒண்ணுதான் கிடைச்சு, சரி கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சு ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
அதுதான் நம்ம டைகர் நாய் செத்து போச்சு, அதை சொல்லத்தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்தேன்.
என் டைகர் நாய் செத்து போச்சா?
ஆமா, கறியை தின்னு செத்து போச்சு.
ஐயோ, எப்படா செத்துது? கறியா? என்ன கறி?
நம்ம காமதேனு செத்து போச்சு இல்ல, அதோட கறியை இது தின்னு செத்து போச்சு.
என்னோட காமதேனு செத்து போச்சா? எப்படிடா செத்துது?
அந்த ஐம்பது மாடு செத்து போச்சுல்ல, அதோட சேர்ந்து நம்ம காமதேனு மாடு செத்து போச்சு.
ஏன் ஐம்பது மாடு செத்து போச்சா? அவ்வளவு எப்படிடா செத்துது?
நம்ம மாட்டு தொழுவம் தீ பிடிச்சிச்சுல்ல, அதுல கறி எல்லாம் செத்து போச்சு.
என் மாட்டு தொழுவோம். ஐயோ, பாழா போடவே எவனா பாம்புக்கு போட்டுட்டானா?
பாம்பு போடல, தீ பிடிச்சி தீ பிடிச்சிருச்சு.
அதான் எப்படா தீ பிடிச்சதுன்னு கேக்குறேன்.
பக்கத்துல ஒரு பணத்தை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒரு தீ இதுல பட்டு தீ பிடிச்சிருச்சு.
போனமா? யார் போனோம்?
அப்பா போனான்.
ஏண்டா ஒப்ப புணத்தை ஏன் தொழு பக்கத்துல கொண்டாந்து எரிக்கிறது?
யோ, செத்தது எங்க அப்பா உங்க அப்பாயா?
என்னது, அப்பா செத்து போயிட்டாரா? ஐயோ ஐயோ, அப்பா, எப்பா எங்க அப்பா எப்படிப்பா செத்து போயிட்டாரு?
அதுவா, உங்க அம்மா செத்து போன அதிர்ச்சியில உங்க அப்பா செத்து போயிட்டாரு.
என்னது, அம்மா செத்து போயிட்டாங்களா? அப்பா போயிட்டாரு. ஐயோ அம்மா, ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டீங்களே, எப்படி அப்பா, எப்படி அப்பா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க?
அழுகாதீங்க, அமைதியா இருங்க. அது வந்து உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளும் கார்ல போய்கிட்டு இருக்கும் போது ஆக்சிடென்ட்ல செத்தாங்கல்ல, அந்த அதிர்ச்சியில உங்க அம்மாவும் செத்து போச்சு. மொத்தத்துல ஃபேமிலியா க்ளோஸ். இந்த விஷயத்த நம்ம வேற யார்ட்ட போய் சொல்றது? சரி, வந்த வேலையை பாப்போம். என்ன வெயிட்டே காணா. கஞ்சப்பைய ஒரு நாலஞ்சு ஜாமான் எக்ஸ்ட்ரா வைக்கப்படாது. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம். தங்க தலைவன் வெட்டி வேலப்பன் வாழ்க, டாக்டர் வெட்டுக்கிளி வேலப்பன் வாழ்க, வருங்கால மந்திரி வெட்டுக்கிளி வேலப்பன் வாழ்க, வெட்டு வாழ்க, கிளி வாழ்க, வேல் வாழ்க, அப்பன் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்க.
நிறுத்துடா. ஏன்டா என் பேரை கண்டதுக்கு வெட்டுற? ஆமா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சே, எங்க போயிருந்த?
அண்ணே ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒரு வேலை ஒண்ணு போட்டு.
இங்க வாப்பா, எனக்கு நீ பல உதவி செஞ்சிருக்க, அதை மறக்காம பல தடவை நீ போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாமீன் கொடுத்திருக்க. மறுபடியும் வேலை கேட்டா எப்படிப்பா?
அண்ணா அண்ணா வேற வழி இல்லாம தானே உங்ககிட்ட வந்திருக்கேன். அண்ணே ஒரு உத்தம புத்திரனா, ஒரு சற்புத்திரனா திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறேன். வேலை கொடுங்க. நல்லா சிரிக்கிறீங்க.
தெரிஞ்சு வாழ போறியா? அந்த தப்பெல்லாம் செய்யாதப்பா.
ஏன்
சிபிஐ, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இவங்களுக்கெல்லாம் நீ தாப்பா சோறு போடுறீங்க. நான் என்ன சொல்றேன், மறுபடியும் திருடு.
அண்ணா அந்த மாதிரி தொழில் பண்றதுக்கு உங்களை மாதிரி பெரியவங்க இருக்கும்போது என்ன மாதிரி பொடிப்பை தேவையில்லண்ணே. நீங்களா பார்த்து ஒரு நல்ல வேலை போட்டு கொடுங்க. என்னென்ன எருமாடு சொல்லிடுற மாதிரி சொல்லிடுறீங்க?
தேய்ச்சி குளிச்சு ரொம்ப நாளாச்சு, அதான் இருக்கு. அங்கேதான் கையில தெரியுமில்ல, இங்க சொல்லி.
ஓ நல்லா இருக்கானே.
அப்படி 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 அப்படி.
இங்கயா? அண்ணன் நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காங்கண்ணே. உங்களுக்கு தான் ரெண்டு கையும் இல்லையே, இப்படி எத்தனை நாளைக்குனே கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்துவீங்க? நான் மட்டும் உங்க கூட இருந்தா உங்களுக்கு இந்த நிலைமை வருமா? அண்ணன் உங்களுக்கு கைக்கு கையா இருந்து, காலுக்கு காலா இருந்து, செருப்புக்கு செருப்பா இருந்து.
நிறுத்து. கைக்கு கையா மட்டது, மத்ததெல்லாம் என்கிட்ட இருக்கு.
தலைவரே, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்கு ஜனங்கள்லாம் வெளியில காத்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
பாத்தீங்களா அண்ணே, நான் சொன்ன சரியா போச்சா?
நீ வந்த நேரம் நல்ல நேரம். ஏண்டா கோசம் போட ஆளை குட்டியா சொன்ன, குட்டியாந்தியா?
அதையெல்லாம் நேரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
மாலையில ரெடியா இருக்கா?
ஆ, மாணவிங்க ரெடியா இருக்காங்க.
போ.
அண்ணே நானும் கோசம் போட கூட வரட்டுமா?
தங்க தலைவர் வெட்டுக்கிளி வேலப்பன், எங்கள் தலைவர் வெட்டுக்கிளி வேலப்பன், பானை தலைவர் வெட்டுக்கிளி வேலப்பன், யானை தலைவர் வெட்டுக்கிளி வேலப்பன், பரட்ட தலைவர் வெட்டுக்கிளி வேலப்பன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தொண்டர்களே, இத்தனை நாளும் உங்களுக்கு வணக்கம் சொல்ல கையில்லாத எனக்கு கைக்கு கை கொடுக்க புதிதாக ஒரு தொண்டன் வந்திருக்கிறான். அவனை இப்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவன் தான் இவன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எட்டாவது வட்டத்தின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கிறேன்.
தலைவரே, இந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைங்க.
என்ன பேர் வைக்கலாம்? கன்னியம்மன் வச்சது.
இது பெண் குழந்தைங்க.
பெண் குழந்தையா? கன்னியம்மன் வச்சுக்க.
சரிங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த கை சாதாரண கை இல்லை, உழைக்கும் கரங்கள். நம்மெல்லாம் ஏன் கதர் சட்டை போட்டிருக்கிறோம்? கை திட்டமாக போட்டிருக்கிறோம். இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். பெரியவர்களே, எனக்கு மூக்கு பொடி போடுற பழக்கம் உண்டு. உங்க அனுமதியோட இதை நான் போட்டுக்கொள்கிறேன் போட்டுக்கொள்கிறேன். பெரியவர்களே, எனக்கு மூக்குப்பொடி போட்டதுனால தொண்டை அடவிட்டு போச்சு. நீங்க எல்லாம் போயிட்டு நாளைக்கு வாங்க, வணக்கங்க. வணக்கம், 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 வணக்கம்.
அண்ணே, உணர்ச்சி வசப்பட்டு வெளியே வந்துட்டேனே.
லண்டன் பிரதமர் டெல்லி விமான நிலையத்தில் வந்து இறங்கினார். அவரை அனைவரும் கைகுலுக்கி வரவேற்றார்கள்.
எப்ப பார்த்தாலும் கை கை தான் பிடிப்பியா? இனிமே பேப்பரை தொடக்கூடாது. கொண்டு வா. ஆமா, எங்கடா என் கையால நம்பட்டி?
அவர் இன்னைக்கு லீவுங்க.
என்ன மிஸ்டர் லீவு?
அவருக்கு கை சுலுக்கிருச்சுங்க.
அவனுக்குமா?
டேய் வெட்டுக்கிளி வேலைப்பா,
நீயா?
உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்கு என்னப்பா?
அதுக்கு என்னவா, நீ கட்டிக்கிற போறியே அந்த பொண்ணு என் காதலி.
என்னடா சொல்ற? அவ உன் காதலியா?
ஆமா, நான் அவளை காதலிக்க.
அது ஒரு தலை காதல்.
உனக்கு என்ன ரெண்டு தலையா? அது என் மாமா பொண்ணு.
என்ன பிரயோஜனம்? அதான் பொண்ணோட அப்பா என் மாமனாரு டெல்லி வரைக்கும் செல்வாக்கு, பெரிய கோடீஸ்வரன். அந்த பொண்ணை நீ காதலிக்கலாமா? இதெல்லாம் நடக்கிற கதையா தம்பி? போ, அவர் ரேஞ்சுக்கு நான் தான் மாப்பிள்ள.
யார் நீ? உனக்கு ரெண்டு கையுமே இல்ல, கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போற?
என்னமோ பண்ண போடா, திருட்டு போயில.
திருட்டு போயிலா? நானா திருட? நீ செஞ்ச திருட்டுக்காக நான் உள்ள போனேன். திரும்பி வரதுக்குள்ள நாட்டை சுரண்டி அரசியல்வாதி ஆயிட்டேன். இப்ப சொல்றேன், நீ தான் திருட, பொறுக்கி, முள்ள மாதிரி
நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா அந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
நான் நடக்க விட மாட்டேன்.
முடிய தடுத்து பாரு.
மனமேடையில பாம்பு வைப்பேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாம்.
போடா.
ஓம் துருவந்தே ராஜா வர்ணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிஹி துருவம் த இந்திர சாங்கரணாயாத்ரயாம் துருபாம். ஓம் அக்னியே ஸ்வாஹா.
ஐயரே, எத்தனை நிமிஷம் இருக்கு?
இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் தாலியை கொடுங்க.
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணமோஸ்துதே.
இன்னைக்கு அசத்திடுறேன்.
கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராமி சுபே. அபச்சாரம் அபச்சாரம், இந்த கல்யாணம் செல்லாது.
ஏன் செல்லாது?
மாப்பிள்ளையா நீங்க இருக்கும்போது வேற ஒருத்தர் தாலி கட்டினா எப்படி செல்லும்?
அதெல்லாம் செல்ல, நீ பேசாம இரு.
யோ, என்ன அக்கிரமா இருக்குது?
என்ன என்ன கண்ட?
ஐயர் சொல்றதா நியாயம்? பொண்ணு கழுத்துல யார் கையால தாலி கட்டுறானோ அவனுக்கு தான் பொண்ணு சொந்தம்.
ஐயர் என்ன சுப்ரீம் கோர்ட் சட்டியா? சும்மாரியா? பொண்ணுட்டே கேக்குறேன். ஏமா, நான் தான் மாப்பிள்ள, அவன் தான் தொட்டு தாலி கட்டினான். நீ என்ன சொல்ற? ஏய் மாப்பிள்ளையே,
என்ன மன்னிச்சிருங்க. இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்கு கைக்கு கையா இருக்கிறது என்னோட ஆளுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன். எனக்கு ரெண்டு கையும் உள்ள ஒரு ஆளுதான் புருஷனா வரணும்னு ஆசைப்பட்டேன். என் ஆசைப்படியே எல்லாம் நடந்துச்சு. இத பாருங்க, இவருக்கு ரெண்டு கையும் இருக்கு. இவர்தான் எனக்கு எல்லாமே. என் உயிர், என் தெய்வம் எல்லாமே இவர்தான்.
அண்ணன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓடி போங்க.
அங்க மிதிக்கிறாரே, ஐயோ.
டேய் வெட்டுக்கிளி வேலப்பா, ஒரு பிராட இன்னொரு பிராடு ஏமாத்தி தாலி கட்டினது தப்பு இல்லடா.
ஐயோ, பொண்ணோட அஞ்சு கோடி ரூபா போச்சே. நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிருந்தா இப்படிதான் நடந்திருக்குமா?
நீ தான் ஒத்து வரலையே, உனக்கு சரியான தண்டனை இதுதான்டா. நான் வர்றேன்.
ஈஸ்வரா, இந்த மாதிரி கல்யாணம் நான் நடத்தி வச்சதே இல்ல.
கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி. தன்னை கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி.
கதம்ப முழம் என்ன விலை?
ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாய் இருந்தா எவ்வளவு இடியாப்பம் சாப்பிடலாம்?
இடியாப்பம் தலையில வைக்க முடியாதே.
கொஞ்சம் விலையை குறைச்ச கூடாதா?
வேணும்னா ஒன்னே முக்காலுக்கு தரேன்.
ஒரு ரூபாய் கிடைக்காதா?
ம், ஒன்னு ஐம்பதுக்கு தரேன், அது கம்மி கிடையாது. வாங்குறீங்களா இல்லையா? ம், போயிட்டாங்களா? பணக்காரங்களா? பெரிய பணக்காரங்க, கார்ல வேற வந்துடுறாங்க. பேச்சு மட்டும் இடியாப்பம் திங்கிற பேச்சு. சரியான சாப்பாட்டு ராம போல இருக்கே.
என்னடா இது, உனக்கும் எம்மாதிரியே எடுப்பா பல்லு இருக்கு?
அதான் நானும் கேக்குறேன், ஏன் என்ன மாதிரியே உங்களுக்கு பல்லு எடுப்பா இருக்கு?
இப்படி அழகான பல்லெல்லாம் சில பேருக்கு தான் அமையும். பல்லு எடுப்பா இருந்தா சொல்லு சுத்தமா இருக்குங்கிறேன்.
ஆமா, ஜோசியம் உண்மைதான் சொல்லணும்.
கிளி பொய் சொல்லாதுப்பா.
இதுவே பொய். கிளி எங்கன்னா பேசுமா?
பேசும், என் கிளி பேசும். பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கும். எங்க பணத்தெடு.
என்கிட்ட இருக்கிறதே இந்த பத்து ரூபா தான். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
இந்த டுபாக்கூர் தானே வேண்டாங்கிறது. கழுத்துல இம்புட்டு பெரிய தங்க செயின் போட்டிருக்க, காசு இல்லைங்கிற.
இது கவரிங்க.
பேரிச்சம்பழமா? சரி, நானும் என்னமோ நினைச்சேன். அது சரி, இப்ப உனக்கு சாப்பாடு முக்கியமா சோசியம் முக்கியமா சொல்லு?
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஜோசியம் பாருங்க.
அஞ்சு ரூபாய்க்குன்னா கயிறே தான் பாக்கலாம். இப்படி வை காசை, கைய நீட்டு. பேர் என்ன?
முத்துச்சாமி.
முத்துச்சாமியா? முத்துச்சாமி முத்துச்சாமி முத்துப்பல்லு சின்னச்சாமி, நல்ல நேரம் ஆரம்பம் தான் காத்தாயி சொல்லு. இனிமே எங்க இன்னி போக வேண்டாம், இங்கே நில்லு.
இங்கேயே நின்னா பூவாவுக்கு
பூவா வரும்னு முருகன் சொல்றானப்பா.
அந்த முருகன் என்கிட்ட சொல்லிய எப்படி?
என்கிட்ட சொல்றான்ல. உன் கையில வேலை இருக்குது கண்ணு.
எங்க வேலை இருக்குது? ஒரே அழுக்கா இருக்குது.
ஏய் பல்லா, நான் சொல்றத கேளு. இந்த பாரு, இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம், இந்த கோயில்லயே இரு. நல்ல நேரம் ஆரம்பம் தான். நல்ல நேரத்தை பாக்குறீங்களோ? வருது பார்.
ஐயோ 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 அப்பா,
ஏன்
நல்ல வேலை சார், நான் மட்டும் சரியான நேரத்துல வந்து உங்களை காப்பாத்தல, கரண்ட்ல அடிபட்டு கருவாடா கறி இருப்பீங்க. அடி ஒண்ணு போடாம பண்ணலையா?
எலும்பு உடைஞ்சு போச்சு. கேன எதுக்கு என்ன அடிச்ச?
என்ன சார், நான் என்ன படிக்காத முட்டாளா? ஒரு மனுஷன் கரண்ட்ல அடிபட்டு இழுத்துக்கிட்டு இருக்கப்ப காஞ்ச விறகு கட்டை கொண்டு அடிச்சு காப்பாத்துறதா சார் ஒரு உத்தமமான மனிதனுடைய கடமை.
இப்ப யாரு கரண்ட்ல மாட்டேன்?
நான் தான் பார்த்தேன், கரண்ட் பிடிக்கல கை மாட்டி கால் வேற உதறிச்சேன்.
சாணிய உடனேயா?
சாணியா? சரி பரவாயில்ல சார், இடது காலில் சாணியை மிச்சம்னா எதிர்காலம் பூரா நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம்.
வலது கையில அடிபட்டா என்னவா?
ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம்னு அர்த்தம். கொடுங்க சார் கையா. Sorry sir. ஆமா, உங்க பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா?
முத்துசாமி, முத்துன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, முத்தான பேருங்க. என் பேர் மம்பட்டியா.
சொந்த ஊர் மலையூரா?
அவர் வேற நான் வேற. ஆமா, நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, ஒரே பிரச்சனையா இருக்கு.
அப்படியா? டே முத்து, சாரி சார், உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. நீங்க என்ன நம்புங்க.
நீ யாரியா?
என்ன சார் இவ்வளவு நேரமா ஒண்ணுக்கு ஒண்ணா தாய் உள்ள மாதிரி பழகிட்டு நீ யாருன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் நம்ம பிரின்சிப்புக்கு என்ன வேல்யூ?
நம்ம பார்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குமா?
சரி அதை விடுங்க, போக போக உங்களுக்கே தெரியும் நான் ஒரு உத்தம புத்திரன்னு.
அத நான் சொல்லலாம்.
சரி அதையும் விடுங்க, நீ உத்தமே நான் புத்திரன், போதுமா? வாப்பா போவான்.
ஒன்னரை ரூபாய்க்கு ஒரு முழம் பூ கிடைக்குமா?
ஆமா, நேத்து வந்து பேரம் பேசிட்டு பூ வாங்காம போனது நீங்க தானே?
அது நேத்து என்கிட்ட சில்லறை இல்ல, அதான் வாங்காம போயிட்டேன்.
நீங்க பணக்காரங்க தானே, ஒன்னாயிரம் ரூபா கொடுக்க என்ன கஷ்டம்?
கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல, அது என்கிட்ட இருந்ததெல்லாம் நூறு ரூபா நோட்டு. ஒன்னரை ரூபாய்க்காக நூறு ரூபா மாத்த முடியுமா? அதான் பார்த்தேன், உங்ககிட்ட ஒரு சில்லறை இருக்காது, அதனாலதான் வாங்கல. நான் ஒன்னரை ரூபாய்க்கு படுற கஷ்டம் எனக்கு இல்ல தெரியும்.
என்ன சொல்றீங்க?
இல்ல, நான் பணம் சம்பாதிக்கிறத பத்தி சொன்னேன்.
நீங்க அவ்வளவு பெரிய பணக்காரரா?
ஆமா, பெரிய பணக்காரர்.
எங்க இருந்து வந்தது அவ்வளவு பணம்?
வியாபாரம் செஞ்சுட்டான், பிசினஸ்.
என்ன வியாபாரம்
முந்திரி முந்திரி பருப்பு இல்லைங்க, அதெல்லாம் வெளிநாட்டுக்கு கப்பல் மூலமா அனுப்புறது.
அப்படின்னா?
அதான் நம்ம மெயின் பிசினஸ்.
ஓஹோ, தினமும் வருவீங்களா?
என்ன தினம் வர வேண்டியதுதான், அதோட வேற என்ன வேலை? என் பிசினஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் நாளைக்கு வந்து பூ வாங்கிக்கிறேன்.
சரி. கார்ல வந்தாலும் எவ்வளவு அன்பா பேசுறாரு.
வை ராஜா வை. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஓ உள்ள போச்சு. ஐம்பது வச்சு பணம் பாட்டிக்கு நூறு, என்ன நூறு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு. ஆ வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, பத்து வச்சா இருபது, இருபது வச்சா நாற்பது, நாற்பது வச்சா எண்பது. வை ராஜா வை. ஆ ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு. ஆ வை ராஜா வை. ஆ உள்ள வச்சா உங்களுக்கு, வெளிய வச்சா கம்பெனிக்கு. ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, அஞ்சு வச்சா பத்து, பத்து வச்சா இருபது.
என்கிட்ட அஞ்சு ரூபா இருக்கு.
ஆ வை.
நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல.
அதுக்கு என்ன?
இந்த அஞ்சு ரூபாயில நாலு இடியாப்பம் ஒரு டீ சாப்பிடுவேன்.
அடிச்சா எட்டு டி, அப்ப ரெண்டு டீ சாப்பிடலாமே.
கரெக்ட்.
வை ராஜா வை.
முருகா, நீ ஏன் கும்பிடுற?
முருகா ஓ உனக்காதாப்பா வை. ஆ வை ராஜா வை.
எங்க வைக்கிறது?
எங்க வேணா வை. ஆ வை ராஜா வை. அஞ்சு வச்சா பத்து. ஆ வை ராஜா வை. ஆ போச்சு பாட்டிக்கு பணம் போச்சு, பணம் கம்பெனிக்கு. வை ராஜா வை. ஆ பத்து வச்சா இருபது. வை ராஜா.
எனக்கு பசிக்குது, காசு திருப்பி கொடு.
இந்த பணம் கம்பெனிக்கு போயிடுச்சா? வேற பணம் இருந்தா ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா.
இல்ல இல்ல, இதை விட்டா எனக்கு காசு இல்ல, கொடு.
இந்த பணம் கொடுக்க முடியாதுயா, போயா. ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
எனக்கு பசிக்குது, இடியாப்பம் திங்கணும்.
அவ்வளவு பசி இருந்தா தப்ப குளத்தை கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிட்டே ஏரியா. ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, போயா.
தண்ணி குடிச்சாலும் பசி போகாது. எனக்கு இடியாப்பம் திங்க.
ஒண்ணு வச்சா ரெண்டு.
இடியாப்பம் இடியாப்பம் திங்கணும்.
காசு கொடு.
அதோ ஒரு கடை தெரியுது, அந்த கடையில போய் வயிறு ஃபுல்லா இடியப்பம் சாப்பிட்டு என் கணக்குல எழுத சொல்லு.
எவ்வளவு
எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க. அந்த கடையில இருக்கிற பூரா இடியப்பத்தை சாப்பிட்டுக்க.
ஒரு பன்னெண்டு இடியாப்பம் உன் பேரு
இருபத்தி நாலு சாப்பிட்டுக்க. நானா குத்து நாராயணன்.
நான் சொல்லிட்டா
தைரியமா சொல்லலாம். போயிட்டே இரு.
ஒரு டீ சாப்பிடு.
ஒரு டீ என்ன அஞ்சு டீ சாப்பிடலாம், தைரியமா போ. இன்னைக்கு வைராஜவே.
என்ன அது இடியாப்பம் முறுக்கு மாதிரி இருக்கு. நேற்று செஞ்சதெல்லாம் இன்னைக்கு வைங்க.
இல்ல சார், காலையில தான் போட்டது, கொஞ்சம் ஆறி போச்சு. அதான்
ஆறி போச்சா? எனக்கு தெரியாது. ஒரு நூல் இருந்தா அப்படியே தட்டிடலாம் போல இருக்கு. அப்படி இருக்குது. சும்மா குடிக்கிறீங்க, காசு வாங்கல, போய் டீ கொண்டையா.
போயா, போய் சொன்னாக்கள் போய் டீயை கொண்டாயா. என்னாச்சு சார்?
இது என்ன இடியாப்பம் அது? நேற்று இடியாப்பம் இன்னைக்கு வைக்கிறீங்க?
நேத்துக்கு போட்டது இல்ல சார், இன்னைக்கு காலையில போட்டது. கொஞ்சம் ஆறி போச்சு.
ஆறி போச்சாது, கீறி போச்சாது. காசு வாங்கல, ஓசியா குடுக்குறீங்க. நல்லா நூல் கண்டு சிக்கு இந்த மாதிரி.
இன்னைக்கு போட்டது தானே, சாப்பிடுங்க.
கையை தெரிய மாதிரி இருக்கியா?
கழனி தண்ணியா? டீ அது சாக்கடை தண்ணி மாதிரியா இருக்குது. என் கடை பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கிறீங்க. நீயே குடி. மன்னிச்சுக்கிட்டா
ஐயா, என்னங்க சாம்பார்ல போய் குளிச்சிட்டீங்க? சரி சரி, உள்ள போய் ரசத்துல குளிங்க. நான் வரட்டுமா?
மரியாதையா சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு போடா.
காசா? இந்த நானா குத்து நாராயண இல்ல, அவர் கணக்குல இருக்கீங்க.
என்னது நாடா குத்து நாராயணா? ஐயோ, அவன் அப்ப வீடு கிடையாது, ஏன் அப்ப வீடு கிடையாது. மரியாதையா காசு கொடுத்துட்டு போடா.
என்கிட்ட யாது காசு?
அப்ப காசு இல்லையா?
அப்ப இல்ல, எப்பவுமே என்கிட்ட காசு இல்ல.
ஐயோ, காசே இல்லையா? அப்ப காசே இல்லாம சாப்பிட்டு அதிகாரம் பண்ண. வாடா டேய், உன்னை உண்ட மாட்டேன்டா.
நாராயணா, நானா குத்த குத்துறாயா?
வாடா, உண்ட மாட்டேன்டா, வாடா வாடா. பேஸ் பேஸ். எப்படிமா இருக்கா நம்ம பையன்? பரவாயில்லையே, மாவாட்டத்தையும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் போல இருக்கேன். அடடே, அழுவுறியா? ஏன் அழுவுற? அப்போ ஒண்ணு பண்ணு, நீ அழுவுறதா அழுவுற, உன் கண்ணீர் இந்த மாவுல விழறா போல அழுத்தமா குனிஞ்சு அழுவு. எனக்கு கொஞ்சம் உப்பாவு மிஞ்சட்டும். இப்ப உப்பு எப்படி? பத்தல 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 பத்தல, இன்னும் ஒப்பாரி போட்டு நல்லா அழுவு. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
நம்ம பொண்ணு கல்யாணம் ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் மூக்குல விரல வைக்கிற மாதிரி ஓஹோ நடக்குது பாத்தியா?
வாங்க வாங்க
வாங்க வாங்க, வணக்கம், உள்ள போங்க.
பாட்டி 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 பாட்டி, ஐயோ பாட்டி பாட்டி.
பாட்டி, இப்படி அநியாயமா என்னை விட்டு போயிட்டே பாட்டி.
பாட்டி இல்ல, தாத்தா.
தாத்தா, ஆமா தாத்தா, தாத்தா, தாத்தா. இருமா இருமா, இரு இரு இரு.
தாத்தா,
என்ன பக்கத்துல பாட்டு சத்தம் கேக்குது?
எதிர் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம்.
இருக்கட்டும், இளவு வீட்டு பக்கத்துல ரேடியோ போட்டுக்கிட்டு இருக்கா, போய் கேட்க கூடாதா யாரும்?
கேட்டோமே, சொல்லி பார்த்தோமே, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஏன் கேட்க மாட்டேங்கிறான்?
அவங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் தகராறுப்பா.
அப்படியா? நான் போய் கேட்கிறேன் அவனை. ஏண்டா டேய்
எல்லாரையும் நல்லா கவனிப்பா.
ஆட்டோட போடுறீங்க?
என்னப்பா இவ்வளவு லேட்டு? மம்முட்டி டிபன் சாப்பிட்டியா? தம்பி மம்முட்டி டிபன் கூடப்பா.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே. ஒண்ணு இல்ல, பக்கத்து வீட்டுல ஒரு இளவு விழுந்திருக்கு. இப்படி ரேடியோ போட்டுக்கிட்டா எப்படிண்ணே? கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏப்பா வந்தவங்க சாப்பிட்டாங்கல்ல, சாப்பிடாங்களே சாப்பிட சொல்லி கவனிப்பா.
யோ, பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கியா? அந்த பணத்தை தூக்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் ரேடியோவை ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன்.
ஏய், மத்தியானம் சாப்பாடு இடம் வந்துருச்சா? இடம் சீக்கிரம் ஆள் அனுப்பப்பா.
டேய், பக்கத்து வீட்டுல இளவு விழுந்திருக்கா, கொஞ்ச நேரம் ரேடியோவை ஆஃப் பண்ற பேப்பர
யார பார்த்தா பேப்பர்ன்ற?
ஒன்னதாண்டா.
டேய், அந்த வீட்டுல சாவு இல்ல, எது நடந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அந்த கிழமை ஏன் கிழமை சாக வேண்டியவன், ஏன் பொண்ணு கல்யாணம் தானே எனக்கு முக்கியம். ஏய், செத்தவன் என்ன பதினாறு வயசு குமரனா?
டேய் இருக்கட்டும்டா, செத்தவனுக்கு வயசு முன்ன பின்னங்கிறது பெரிய விஷயம் இல்ல. எல்லாருக்கும் உசுறு ஒண்ணுதானே. ஆஃப் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
நிச்சயமாக, சத்தியமாக, உனது வழுக்கை மீது ஆணையாக.
நிச்சயமாக, சத்தியமாக. முடிஞ்சதை தெரிஞ்சுக்கோடா.
Hello, mic test one two three. ஐயோ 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 தாத்தா தாத்தா தாத்தா, என்கிட்ட சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம போட்டுன்னு போயிட்டீங்களே தாத்தா. பக்கத்து வீட்டு கல்யாண பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டு நாள் சட்டு கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்களே தாத்தா. அதே பொண்ணு நான் ரெண்டு தடவை நைட் ஷோ சினிமாவை கூட்டி போயிட்டு வர்றப்ப நடு ரோட்ல கையும் களவுமா பிடிச்சி செருப்பால் அடிச்சே தாத்தா. அதே பொண்ணு நீ மறுநாள் நைட் ஷோ சினிமாவை கூட்டி போறப்ப நான் பார்த்துட்டு மூச்சை விடுறே தாத்தா. இன்னைக்கு நீ மூச்சையை விட்டுட்டு கிடக்கிறே தாத்தா. இப்ப எவ்வளவு கிறுக்கு போய் கேள போய் மாப்பிள்ளையா கிடைச்சான்னு சொல்லி அவன் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க தாத்தா. நீ மட்டும் உயிரோட இருந்தா இத பாத்துக்கிட்டு சும்மா விடுவியா தாத்தா? தாத்தா தாத்தா தாத்தா.